புதுச்சேரி மாநிலத்தில் பொங்கல் தொகுப்புக்கு பதிலாக அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் எழுநூற்று ஐம்பது ரூபாய் வங்கிக் கணக்கில் செலுத்தப்படும் என முதலமைச்சர் ரங்கசாமி தெரிவித்துள்ளார். புதுச்சேரி அரசு விழாவில் கலந்து கொண்டு பணி நியமன ஆணைகளை வழங்கிய முதலமைச்சர் ரங்கசாமி பல்வேறு நலத்திட்டங்களையும் தொடங்கி வைத்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், புதுச்சேரி மாநிலத்தில் பொங்கல் தொகுப்புக்கு பதிலாக அனைத்து குடும்ப அட்டைதாரர்களுக்கும் எழுநூற்று ஐம்பது ரூபாய் வங்கிக் கணக்கில் செலுத்தப்படும் என்று கூறினார்.
எப்பொழுதும் கொடுக்குற மாதிரியே கொடுப்போம்.
எழுநூத்தம்பது ரூபா கொடுக்கும்.
உங்களுக்கு
எவ்வளவு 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 சார் ஃபிக்ஸ் பண்ணிருக்கேன் சார்? எவ்வளவு கொடுக்க போறோம்?
கடந்த ஆண்டு எவ்வளோ கொடுத்தோம் அதே கொடுப்போம்.
எழுநூத்தம்பது. வங்கி கணக்குல பொருளா கொடுக்க போறோமா, பணமா கொடுக்க போறோமா?
பணமாக கொடுக்க போகிறோம், வங்கி கணக்கு.
வங்கி கணக்குலையா சார்? ஓகே.
புதுச்சேரி மாநிலத்தில் காலியாக உள்ள முன்னூறு செவிலியர் பணியிடங்கள் விரைவில் நிரப்பப்படும் என்றும் அவர் கூறினார்.